கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பாவங்களை அறிக்கையிட்டால் புது வாழ்வு. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று. நியூயார்க் பட்டணத்தில் ஒரு கருப்பு இன பெற்றோருக்கு மகனாக டாம் ஸ்கின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருடம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி பிறந்தாராம். பள்ளியில் படிக்கும்போது கருப்பு இன மக்களை எப்படி வெள்ளையர்கள் அடிமைகளாக நடத்துகிறார்கள் என்பதை கண்டு மனதில் வேதனைப்பட ஆரம்பித்தார். நன்றாக படிப்பான் அந்த சிறுவன். ஆலயத்தில் கருப்பு இன மக்களுக்கு இடம் கிடைக்காததால் கிறிஸ்தவத்தை அதிகமாக வெறுத்தார். எப்படியாவது வெள்ளையரை எதிர்க்க வேண்டும் என்று ஒரு போராட்ட குழுவில் சேர்ந்து விட்டான் அந்த சிறுவன். பல பரீட்சையாக இருபது கசையடிகள் வாங்கி அந்த குழுவில் சேர்ந்தான். குழு தலைவனையும் கத்தியால் குத்திவிட்டு தானே தலைவனாக மாறினான். பெரிய கொள்கைகளில் குழுவாக ஈடுபட்டனர். ஒரு நாள் மிகப்பெரிய கொள்ளை திட்டம் ஒன்றை ஒரு பேப்பரில் எழுத ஆரம்பித்தார். வானொலி பெட்டியை திறக்கவும் ஒருவர் பாவத்தை குறித்தும் நித்திய வாழ்வை குறித்தும் ஒரு கிறிஸ்தவ செய்தியை அவன் கேட்க நேர்ந்தது. மனம் திறந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். குழுவின் தலைவனாக இருந்து திடீரென்று விலகினால் அவனை கொன்று விடுவார்கள். தைரியமாக நூற்றி இருபத்தி ஏழு கொள்ளையர்கள் கூடியிருந்த கூட்டத்தில் தன் சாட்சியை சொல்லிவிட்டு இறங்கிவிட்டார். இரண்டு நாட்கள் கழித்து அவனது உதவியாளன் மோப் என்பவன், நீ எங்கள் கூட்டத்தை விட்டு இறங்கவும் உன்னை கத்தியால் குத்த ஓங்கினேன், ஆனால் யாரோ என் கையை தடுத்து பிடித்து கொண்டார்கள் என்றானாம். தருணத்தை பயன்படுத்தி டாம் அவனிடம் ஆண்டவரின் அன்பை பற்றி கூறி அவனையும் சிலுவையின் அடைக்கலத்திற்குள் இழுத்து கொண்டாராம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறும்போது நமக்கு கிடைக்கும் சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. பாவமே செய்யாமல் நாம் ஆண்டவரை தரிசிக்க முடியாது. பாவம் செய்துவிட்டு நாம் பரிசுத்தரை காண்பது முடியாத காரியம். ஆகவே நாம் பாவத்தை எப்பொழுது உணர்கிறோமோ, பாவம் என்று உணர்கிறோமோ, அந்த நிமிடமே அதை அறிக்கை செய்து விட்டுவிடும்போதுதான் தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம். பாவத்தை மறைத்தால் நமக்கு வாழ்க்கை இல்லை. ஆனால் அறிக்கை செய்யும்போது இந்த டாமுக்கு எப்படி ஒரு புது வாழ்வு கிடைத்ததோ அதே போல நாம் புது வாழ்வு வாழ முடியும். இல்லை என்றால் அது நம்மை வாழ்வடைய மாட்டான் என்று சொல்கிறபடி நாம் வாழ முடியாமல் அது நம்மை உறுத்துகின்ற ஒரு பெரிய காரியமாய் காணப்படும். அறிக்கை செய்து விட்டு விடும்போது புதியதொரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பாய் கொடுப்பது அதிக நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை உணர்ந்து அறிக்கையிடும்போதோ புது வாழ்வு பெறுகிறான் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் இயேசப்பா. அதே போல் பாவ உணர்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அதை அறிக்கை செய்து உமது கரத்திலிருந்து புது வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.